எங்கள் வீட்டில் இப்படி கொழுக்கட்டை பண்ணியிருக்கேன். போன வருஷம் பண்ணலை, உடம்பு சரியில்லைன்ட்டு. இந்த வருஷம் கடவுள் என்ன ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டார். Thank to God. கொழுக்கட்டை பண்ணியிருக்கேன். கொழுக்கட்டை சூப்பராக இருக்கும். வாயில் வச்சோன்னே வழுவழுன்னு வழுக்கிட்டு போகும். நான் மிக்சியில் அரைச்ச மாவு தான் இது. மிக்சியில் அரைச்சிட்டு தண்ணி வடிகட்டிட்டு அப்படியே மிக்சிலே போட்டு அரைச்சிட்டு 3 டம்ளர் தண்ணி வச்சு உப்பு போட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அந்த போட்டு மாவை போட்டு கிண்டி ஒரு 15 நிமிஷம் கேப் விட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் தொட்டு இதை ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி தேங்காய், உடச்சக்கடல, வெல்லம் இதுதான். இது பாகு மாதிரி எடுத்து உருட்டிட்டு உள்ளே வச்சு மூடிட்டால் சூப்பரான கொழுக்கட்டை ரெடி. வாங்க சாப்பிடலாம். இது மாவு மீதி பூரணம்.